அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஒரு நியூ கம்பெனி எடுத்துருக்கோங்க. இது வந்து காஞ்சிபுரத்தில் தான் இந்த கம்பெனி ஆஃபீஸ்லாம் இருக்குது. நல்லா ட்ரஸ்டடான கம்பெனி, நல்லா லாங் டைம் ரன் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி, நல்லாவே வந்து இன்கம் கிடைக்கும். ஸோ இந்த கம்பெனி பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபுல்லாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்புறம் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு உண்மையான நிறுவனத்தில் எல்லாமே ட்ராவல் பண்ணிங்க அப்படின்னா நல்லாவே சம்பாதிக்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த பேக்கேஜ் பற்றி பார்த்துலாம். அதாவது கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா நவகிரக ட்ரேடிங் கம்பெனி. ஓகேவா? நவகிரக ட்ரேடிங் கம்பெனி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. So minimum package, maximum package வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்குங்க. ஸோ மினிமம் 1000 ரூபாலேருந்து 10 லட்சம் வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, நம்ம வந்து 2% நமக்கு வந்து 100 நாளைக்கு கிடைக்கும். ஸோ 1000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்களேன், 22% எவ்வளோங்க, 20 ருபீஸ் டெய்லி கிடைக்கும். ஸோ அதை பற்றி நான் சார்ட்டும் க்ரியேட் பண்ணியிருக்கோம், அதுவும் நான் காட்டுறேன். சரிங்களா? ஸோ டெய்லி 2 எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, டெய்லி 2% வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ விட்ராவல் பார்த்தீங்கன்னா மினிமம் விட்ரா 1000 ரூபா. சரிங்களா? 1000 ரூபா வந்தால் நம்ம விட்ராவல் எடுத்துகிட்டே இருக்கலாம். ஸோ இதில் வந்து டேரக்ட் ரெஃபர் பண்ணால் எவ்வளோ தெரியுங்களா? இதை வந்து ரெஃபர் பண்ணணுன்ற கட்டாயம் கிடையாது. ஸோ டேரக்ட் ரெஃபர் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து 25% வந்து தராங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பிரிச்சு தராங்க 100 நாளைக்கு, அதாவது 25% 0.25 சொல்லி 100 டேஸ்க்கு தராங்க. ஸோ எக்ஸாம்பிள் 1000 ரூபாய்க்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, உங்கள் கிலோ நபர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா 25% எவ்வளோங்க, 2 ரூபா 50 காசு. ஓகேவா? 2 ரூபா 50 காசு டெய்லி 100 நாட்களுக்கு நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஒரு ரெஃபர் பண்ணாவே. இப்போ அன்லிமிட்டட் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா அன்லிமிட்டடாக கிடைக்கும். சரிங்களா? அது இல்லாமல் இதில் வந்து பேர் மேட்ச் இன்கம் இருக்குது. ஸோ டேரக்ட் ரெஃபர் இன்கம் தராங்க, பேர் மேட்ச் இன்கம் தராங்க. ஸோ லெஃப்ட் ஒன்று, ரைட் ஒன்று, ஒரு பேர் மேட்ச் ஆச்சு. 1000 ருபீஸ் 1000 ருபீஸ் ஐடி கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள் 10%. அது பார்த்தீங்கன்னா 20 ஒர்க்கிங் டேஸ், அதாவது 20 நாளைக்கு 0.5 வந்து 20 ஒர்க்கிங் டேஸ்க்கு தந்துடுறாங்க. சரிங்களா? ஸோ டேரக்ட் ரெஃபர் இன்கம் இருக்குது, செல்ஃப் இன்கம் இருக்குது, டேரக்ட் ரெஃபர் இன்கம் இருக்குது, பேர் அதாவது பைனரி மேட்சிங் இன்கம் இருக்குது. சரிங்களா? ஸோ பைனரி மேட்சிங் இன்கம்னா அன்லிமிட்டடாக உள்ளுக்குள்ள டெப்த்து போயிட்டே இருக்கும். ஸோ லெவல் இன்கம்லாம் இத்தனை லெவல் தான் சொல்லி நிறைய கம்பெனிகள் சொல்லுவாங்க இல்லையா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா பைனரி இன்கம்லாம் உங்கள் டீமில் உங்களுக்கு கீழே டீம் போயிட்டே இருந்தது அப்படின்னா அது எத்தனை லெவல் வேணால் போட்டும் உங்களுக்கு வந்து இன்கம் கிடைச்சிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ 2 into 2 மேட்ரிக்ஸில் அது கீழே போயிட்டே இருக்கும், உங்களுக்கு வந்து இன்கம் கிடைச்சிட்டே இருக்கும், அன்லிமிட்டட் வருமானம் இதில். சரிங்களா? ஆனால் வந்து இதில் 20 ஒர்க்கிங் டேஸ்க்கு நமக்கு தராங்க, 0.5% வந்து தராங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, 5 ரூபா கிடைக்குங்க. 0.5% எவ்வளோங்க? 5 ரூபா வந்து உங்களுக்கு 1000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறோம், 5 ரூபா. இது அதிகமாக போனால் அதிகமாக கிடைக்கும். சரிங்களா? 20 ஒர்க்கிங் டேஸ்க்கு அது கிடைக்குது. ஸோ நம்ம பண்ணக்கூடிய வேலையும் ஒன்றே ஒன்று தான், டேரக்ட் ரெஃபர் பண்ணி நம்ம பேர் மேட்ச் பண்ணால் கூட நமக்கு வந்து இன்கம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ டேரக்ட் ரெஃபர் இன்கம் கிடைக்குது, 2 in 1 income. So இது வந்து நல்ல பைனரி கான்செப்ட் பற்றி நிறைய பேருக்கு தெரியும், நல்லாவே வந்து இன்கம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அதுவும் செல்ஃப் இன்கம் கான்செப்ட்டில் கொண்டு வந்திருக்காங்க. இது அந்த ரெஃபரும் பண்ணாமல் நம்ம இன்கம் சம்பாதிக்கின்றோம் எல்லாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. இது நல்ல விஷயம். ஓகேவா? நிறைய பேர் நிறைய ஏர்ன் பண்ண முடியும் இதில். ஸோ இந்த கம்பெனியில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பார்த்துருவோம். ஸோ இங்கே பாருங்க என்ன போட்டிருக்காங்க, நீங்கள் எந்த வித ரெஃபரும் பண்ணாமல் 100 நாட்களுக்கு நீங்கள் சம்பாதிக்கலாம், 2x சம்பாதிக்கலாம். அதாவது நீங்கள் 1000 ரூபா போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து 2000 ரூபா கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். 100 டேஸ்னால் எவ்வளோங்க, 20 ருபீஸ்னால் 2000 ரூபா கிடைக்கும் இல்லையா?
2000 உங்களுக்கு 2x சம்பாதிக்கலாம். ஏதாவது ரெஃபரும் பண்ணாமல் சம்பாதிக்கலாம். ஸோ சப்போஸ் ரெஃபர் பண்ணுறாங்க, நல்லா டீம் கொடுக்குறாங்க, அவங்களாம் எவ்வளோ சம்பாதிக்க முடியும்? 100 டேஸ்க்குள்ளே அவங்க 3 மடங்கு சம்பாதிச்சா அவங்க வீட்டை அப் பண்ணணும். அந்த மாதிரி. ஸோ 2 மடங்கு சம்பாதிச்சா வீட்டை அப் பண்ணணும், சரிங்களா? டீம் கொடுக்கக்கூடிய நபர்கள் 3 மடங்கு சம்பாதிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வீட்டை அப் பண்ணணும், ஓகேவா? அந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. ஸோ பே அவுட் பாருங்கள், மண்டே டு ஃப்ரைடே, சனி ஞாயிறு இந்த கம்பெனி லீவு, அவங்க இன்கம் ஆட் ஆகாது. அதே மாதிரி விட்ராவும் நம்ம பண்ண முடியாது. திங்கள் முதல் வெள்ளி வரை நமக்கு இன்கம் ஆட் ஆகிட்டு இருக்கும். இதில் ஒர்க் எதுவும் கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக இன்கம் ஆட் ஆகிட்டே இருக்குங்க. ஒர்க் நமக்கு எதுவும் கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிடும். நோ ஒர்க் நோ டாஸ்க், ஆட்டோமேட்டிக்காக அது ஆட் ஆகிடும். நமக்கு வந்து விட்ரால் டைமிங் கொடுத்துருக்காங்க. ஸோ காலையில் 6 மணி டு 10 மணிக்குள்ளே நீங்கள் வந்து விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரா கொடுத்தா அப்பயே வந்து ரிசீவ் ஆகுது. அதாவது விட்ரா கொடுத்தா அன்றைக்கே அன்றைய தினத்தில் ரிசீவ் ஆகுது. மேக்ஸிமம் 24 ஹவர்ஸ்க்குள்ளே நமக்கு வந்து ரிசீவ் ஆகிட்டு இருக்குது, ஓகேவா? அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம மக்கள் எல்லாமே. அதே மாதிரி மினிமம் விட்ரால் 1000 ரூபா வந்தால் பண்ணிக்கலாம். ஸோ விட்ரால் வந்து நீங்கள் கேஷாகவும் பேங்க் விட்ராவும் பண்ணிக்கலாம். அது போக நீங்கள் யூஎஸ்டி விட்ராவும் நீங்கள் பண்ணிக்கலாம். யூஎஸ்டியாக தேவைப்படுதா கிரிப்டோ கரன்சி வாலெட்டுக்கு நீங்கள் மாற்றிக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. 10% தான் சர்வீஸ் சார்ஜ் பிடிக்கிறாங்க, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நவகடகா ட்ரேடிங் இந்த கம்பெனி பேர், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க நம்ம சார்ட் பார்த்துருவோம். ஓகே, ஃபஸ்ட் நம்ம ஆஃபீஸில் போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு வந்தோம். அந்த ஃபோட்டோஸ்லாம் அங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ புது ஆஃபீஸ் தான், நல்லா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே கம்பெனி ஜிஎஸ்டி எல்லாமே வந்து ப்ராப்பராக இப்போ கம்பெனி எப்படி ரன் பண்ணுமோ அந்த அதுக்கு தகுந்த எல்லா கெப்பாசிட்டியும் வந்து வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும், பார்த்துக்கோங்க. ஸோ ஏகாம்பரநாதர் கோயில் இருக்கு இல்லையா காஞ்சிபுரத்தில், அந்த கோயிலை கேட்டாவே எல்லாமே சொல்லுவாங்க, அந்த தெருவில் தான் இருக்குது கம்பெனி, சரிங்களா? ஸோ புது ஆஃபீஸ் நல்லாவே இருந்தது. ஸோ இது ஆஃபீஸ் ஓப்பன் பூஜை டேட்டு, ஓகேங்களா? ஸோ செப்டம்பர் மாதம் தான் இந்த ஆஃபீஸ் ஓப்பன் ஆயிருக்கு. செப்டம்பர் 13 தான் இந்த ஆஃபீஸ் ஓப்பன் ஆச்சு. அந்த டேட் எக்ஸாக்டான டேட் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம சார்ட் போட்டிருக்கோம் பாருங்கள். ஸோ நம்ம சார்ட்டு, இந்த சார்ட் வேணால் நம்ம டெலிகிராம் சேனலையும் இருக்கும். நம்ம டெலிகிராம் சேனல் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா இன்ஃபர்மேஷனும் நான் கொடுத்துட்ருப்போம். ஸோ நல்ல நல்ல கம்பெனி பற்றிலாம் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருப்போம், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இதில் பாருங்கள், செல்ஃபாகவே நீங்கள் சம்பாதிக்கலாம். இங்கே பேக்கேஜ் போட்டிருப்பேன், 50,000 தான் போட்டிருப்பேன் இதில் இந்த சார்ட்டில். ஏன்னா இடம் பத்தலை, அதனால் 50,000 நிப்பாட்டிட்டேன். இதில் வந்து நீங்கள் 10 லட்சம் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஓகேவா? ஸோ 50,000 பேக்கேஜ் எடுத்து 75,000 பேக்கேஜ், அடுத்து 1 லேக் பேக்கேஜ் அப்படி போகும். ஸோ இன்னொரு சார்ட் கூட நான் கிரியேட் பண்ணி நான் டெலிகிராம் சேனலில் போடுறேன், பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இதை பற்றி பார்த்தலாம். ஸோ 1000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறோம், டெய்லி 20 ரூபா கிடைக்கும். எந்த வித ரெஃபரும் பண்ணாமே நீங்கள் டெய்லி 20 ரூபா வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். 1000 ரூபா வந்து நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். இங்கே போட்டிருப்போம் கீழே 10% சர்வீஸ் சார்ஜ், ஓகேவா? 24 மணி நேரத்தில் விட்ரா பண்ணால் நம்ம வந்து வந்துடும். அது இல்லாமல் டேரக்ட் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா அதுவும் 100 டேஸ்க்கு நமக்கு 2 ரூபா 50 காசு இந்த பிளானில் கிடைக்கும். அதே மாதிரி எந்தெந்த பிளானுக்கு எந்தெந்த கிடைக்கும்னு சொல்லி நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தான் இங்கே போட்டிருப்பேன் இந்த சார்ட்டு. இந்த சார்ட்டு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு நல்லாவே புரியும். இது pair match, left side right side pair match ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு டெய்லி வந்து 20 ருபீஸ், அதாவது டெய்லி நமக்கு வந்து 20 டேஸ்க்கு வந்து இன்கம் கிடைக்கும். 5 ரூபான்னு சொல்லி 20 டேஸ்க்கு 20 × 5 எவ்வளோ ஆச்சு, 100 அந்த அளவுக்கு வந்து கிடைக்கும், சரிங்களா? பிரித்து தராங்க நமக்கு. அதே மாதிரி 5000 ரூபா ஐடி போட்டிங்க அப்படின்னா 100 ரூபா உங்களோட செல்ஃப் இன்கம். ஒரு டேரக்ட் ரெஃபர் கொடுத்தீங்கன்னா 12 ரூபா 50 காசு வந்து டெய்லி 100 டேஸ் கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா left side right side ID கொண்டு வந்தீங்க அப்படின்னா 50 ரூபா பேர் மேட்ச் ஆச்சுன்னா 50 ரூபா வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இந்த சார்ட் நல்லாவே புரியும் நம்ம வரும். இது வேணும்னா நம்ம டெலிகிராம் சேனலுக்கு ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ நன்றி. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய ஆஃபர்ஸும் போயிட்டுருக்கு. ஸோ கம்பெனியோட அட்ரஸும் நான் இதில் கொடுத்துருப்பேன், பார்த்துக்கோங்க. நம்ம ஐடி போட்டவங்களுக்கு தாங்க இனிமேல் நம்ம சென்ட் பண்ணுவோம் கம்பெனி அட்ரஸ்லாம். ஏன்னா டேரெக்டாக போய் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. நம்ம கீழே ஜாயின் பண்ணால் தான் அடுத்து நம்ம கரெக்டாக கைட் பண்ண முடியும். நம்ம கரெக்டாக கைட் பண்ணக்கூடிய வேலைகளை பர்ஃபெக்டாக பண்ணுவோம். சரிங்களா? ஓகே, இப்போ பார்த்துக்கோங்க. நவரத்னா ட்ரேடிங் கம்பெனியில் ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ நாளையிலேருந்து அந்த ஆஃபர் தொடங்குது. நாளைக்கு திங்கட்கிழமை 7ஆம் தேதி 30ஆம் தேதி வரைக்கும். ஸோ தீபாவளி 1ஆம் தேதி வருது இல்லையா? 30ஆம் தேதி வரைக்கும் நமக்கு வந்து தீபாவளி ஆஃபராக வந்து 1 lakh invest பண்ணால் நமக்கு வந்து அந்த இன்கம் கிடைக்குது. டெய்லி இன்கம் அந்த 2% இன்கம் வந்து 100 நாளைக்கு கிடைக்கும். அது போக நமக்கு வந்து வெட்டிங் சில்க் சாரீ தராங்க, ஒரு கிராம் கோல்டு காயின் தராங்க. அது போக கிராக்கர் பாக்ஸ் தராங்க, 1 kg sweet box தராங்க. இதோட ஒர்த் பார்த்தீங்கன்னா 25,000 மதிப்புள்ள இதை வந்து நமக்கு தீபாவளி ஆஃபராக தந்துட்டுருக்காங்க. இது வந்து லிமிடெட் ஆஃபர் தான் சொல்லியிருக்காங்க. யாருன்னா ஐடி போடுறீங்களோ லிமிடெட் ஆஃபர் தான். ஸோ இந்த டேட்டுக்குள்ளே ஐடி வந்து போட்டிருக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இந்த ஆஃபர்ஸ் காலியாச்சுனாலும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதே மாதிரி 50,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா வெட்டிங் சில்க் சாரீ உங்களுக்கு தராங்க. அதெல்லாமல் கெட் இன்கம் இது வழக்கம் போல் நமக்கு பிளானில் இருக்கக்கூடியது தான். அது 2% கிடைக்கும். அது போக வெட்டிங் சில்க் சாரீ நமக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் இருக்குங்க. ஸோ இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா லீடருக்கான ஆஃபர். ஸோ உங்களுக்கு தாய்லாந்து டூர் இருக்குது, மலேசியா சிங்கப்பூர் டூர் இருக்குது, துபாய் டூர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் பெய்டு கார் அதெல்லாம் வந்து நமக்கு தராங்க. ஓகேங்களா? அதெல்லாமே கோல்டு வில்லா இதெல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும் அப்படின்னா அச்சீவ் பண்ணும். லெஃப்ட்டு ரைட்டுன்னு சொல்லி வருது பார்த்தீங்களா? இந்த பிஸ்னஸ் கொடுத்துருக்கணும். அதாவது லெஃப்ட்டு ரைட்டு கலந்து கூட கொடுத்துக்கலாம். லெஃப்ட் சைடில் 2 லட்சம் பிஸ்னஸ் அட்லீஸ்ட் வந்துருக்கணும். அதே மாதிரி ரைட் சைடில் 3 லட்சம் பிஸ்னஸ் வந்து வந்திருக்கணும். ஓகேவா? இது மாற்றி கூட பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இது எப்படி பண்ணாலும் லெஃப்ட் ரைட்டு இந்த மாதிரி ஈக்குவலாக வந்து வந்துச்சுன்னா தாய்லாந்து டூர். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இந்த இமேஜ் பார்த்துக்கோங்க, எல்லாமே பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 3 கோடி ரூபா business left side right side 5 கோடி ரூபா பிஸ்னஸ் வந்துச்சு அப்படின்னா வில்லா உங்களுக்கு வந்து வில்லா வந்து கொடுப்பாங்க எல்லாத்துக்குமே. இது வந்து லீடர்ஸ்க்கான பிளானு. டீம் கொடுக்கக்கூடிய நபர்கள் நல்லாவே அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். ஸோ எல்லாருக்குமே பெனிஃபிட்டான பிளான் தான் கொண்டு வந்துருக்காங்க. ஏழை எளிய மக்களும் பயன்படுத்திக்கலாம், செல்ஃபாக இன்கம் கிடைக்கும். அது போக மற்றவங்களுக்கும் எல்லாமே டீம் கொடுக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்லாவே இன்கம் கிடைக்கும். டீம் எல்லாமே கொடுக்கலாங்க. ஸோ 2 டைரக்ட் ரெஃபரல் கொடுத்தீங்கன்னாவே போதும். லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று கொடுத்தீங்கன்னா போதும், அவங்க டீம் மேக் பண்ணிட்டே கொண்டு போவாங்க. அதன் மூலிமா வந்து இதெல்லாம் வந்து அச்சீவ்மெண்ட் வந்து ஆகும். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த கம்பெனி பற்றி நம்ம எல்லாமே டீட்டெயிலாக பார்த்துட்டோம். ஸோ இந்த சார்ட் மட்டும் நான் இன்னொன்று கிரியேட் பண்ணி நான் போடுறேன். இது 50,000 வரைக்கும் தான் போட்டிருக்கேன். அதிகமாகலாம் இருக்குது. 10 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். டெய்லி 2% உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அது 100 டேஸ் கிடைக்கும். அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகேங்க. ஸோ இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது. லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு நம்மக்கிட்ட மறக்காமல் தெரியப்படுத்துங்க. உங்களை குரூப்பில் ஆட் பண்ணி விட்டுறோம். எப்படி டெபாசிட் பண்ணணும்னு சொல்லி நம்ம அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி உள்ளுக்குள்ளே போய் ஆப்ரேட்லாம் பண்ணுறது, எப்படி டெபாசிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நன்றி.